நியமிக்கும் அமீன்களை தொடர்ந்து ஒவ்வொரு சூறாவினுடைய பின்னணி அந்த சூறாவிற்கு பெயர் வைக்கப்பட்டதனுடைய பின்னணியை நாம் பார்த்து வருகிறோம் அந்த வரிசையில் இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் சூரத்து தஹரீம் அப்படின் என்ற ஒரு சூறா தஹரீம் என்று சொன்னால் ஹராமாக்குதல் என்ற பொருள் கொண்ட இந்த பெயரில் ஒரு சூறா எது ஹராமாக்கப்பட்டுச்சு யார் ஹராமாக்குனாங்க என்று அதனுடைய பின்னணியில் அல்லாஹு தால இந்த சூறாவில் குறிப்பிடுகிறான் இந்த சூறா இறக்கப்பட்டதனுடைய முக்கியமான காரணம் என்னவென்றால் நபிகள் நாயகம் செல்லல்லாஹூ அலேஹி செல்லத்தினுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு சில சம்பவங்களை பின்னணியாக வைத்து அல்லாஹு தாலா இந்த சூறாவை இறக்கினான் இந்த சூறாவினுடைய துவக்கமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் எப்பொழுதும் அல்லாஹு தாலா இப்படி ஒரு வார்த்தையை நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அலேஹ் செல்லம் அவர்களை பார்த்து இப்படி கேட்டதாக பார்க்க முடியவில்லை அப்படி ஒரு வார்த்தை அதில் அந்த சூறாவை ஆரம்பிக்கிற பொழுதே அல்லா எப்படி ஆரம்பிப்பான்னா யா நபியே மா அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்குனதை ஹராமாக்குற உரிமை உங்களுக்கு யார் தந்தது அப்படின்னு அல்லாஹ் கேட்போம் செல்லாளி செல்லதை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை அல்லா அந்த சூறால் அல்லாஹ் கேட்குறான் தஹரீமன் சூறாவனுடைய பெயர் ஹராமாக்குதல்னு அர்த்தம் நபியே நீங்க ஏன் ஹராம் ஆக்குனீங்க அல்லாஹ் உங்களுக்கு ஹலால ஆக்கியிருக்கிறான் அதுக்கு அடுத்து அல்லா சொல்றான் எதனால ரசூல் சொல்லா அலிஸ்லாம் அப்படி செஞ்சாங்கிற காரணத்தையும் அல்லாஹுவே குறிப்பிடுகிறான் தபு தகை மரலாத்த அசுவாஜிக்க உங்க மனைவிமார்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஹலால் ஆக்குனதை நீங்க எப்படி ஹராம் ஆக்குவீங்க அல்லாஹூ கபூர் ரஹீம் அல்லாஹு தாலா மன்னிக்கிறவன் கிருவையாளன் பொதுவாகவே அல்லாஹூ தாலா ஒரு விஷயத்தை செலாடிசலத்தை பார்த்து சொல்லும்போது ஒன்று முன்னால அப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவான் இப்போ முன்னால் ஒரு தடவை முனாஃபிக்கெல்லாம் வந்து இப்படி உங்கள்கிட்ட வந்து போருக்கு வராமல் இருக்கிறதுக்கு அனுமதி கேட்குறாங்க நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க ஏன் அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்ல வருவான் அதை சொல்லும்போது குரான் எல்லாம் எப்படி ஆரம்பிப்பான்னு அஃக்கு அல்லா உங்களை மன்னிச்சு நபியே ஏன் அனுமதி கொடுத்தீங்க இவங்களுக்கெல்லாம் அப்படி சொல்லுவான் அல்லாஹு தாலா ஆனால் இந்த இடத்துல எல்லாம் முதல்ல கொஸ்டின் கேட்குறான் யார் உங்களை ஹராமாக்கு ஹலாலான விஷயத்தை ஹலான ஹராமாக்கு சொன்னது உங்களுக்கு அந்த ரைட்ஸ் யார் தந்ததுன்னு அல்லாஹூத்தாலா கேட்குறான் ஒரு பொருளை ஹராமாக்குறதும் ஹலாலாக்குறதும் ஆக்கிறதும் அல்லாஹூத்தாலா நபிகள் நாயகம் செல்லல்லாஹல்லத்தினுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தினுடைய பின்னணியில் ஏன்னா மனைவிமார்கள் மூலமாக செல்லன்னா அழைச்செல்லம் எவ்வளோ பெரிய நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறாங்கிறதுக்கு ஒரு பெரிய ஆதாரம் இந்த ஆயத் இந்த சூறா இந்த சூறா அதுக்கு தான் இந்த சூறா முழுக்க ரசூலுல்லாவுடைய குடும்பத்தை பற்றியும் குடும்பத்தினுடைய மனைவிமார்கள் நபிமார்களுடைய குடும்பம் மனைவிமார்கள் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை இதை பற்றி பேசுகிற சூராதான் ஒரு ரெண்டு மூணு சஃபா பக்கம் இருக்கிற இந்த சூறாவில் அல்லாவுத்தாழ ஒரு ரசூலனுடைய குடும்ப வாழ்க்கையை குடும்பவியல் அல்லாவுக்கு ஆள் சொல்கிறான் என்ன நடந்துச்சு செழிலாளி செல்லம் பொறுத்த வரைக்கும் அசருக்கு பிறகு மனைவிமார்கள் எல்லாம் போய் சந்திக்கிற பழக்கம் இருக்குது எப்போவுமே அசருக்கு பிறகு ஒரு டைம் வச்சிருப்பாங்க நபிகள் நாய்க்கு செல்ல அழைக்கு செல்லம் பொதுவாக எல்லா ஹக்கையுமே சரியாக நிறைவேற்றுறவங்க உடல் ரீதியான இந்த ஹக்குகளை ஒரு இரவு நேரத்தில் தங்கிறதுங்கிறதுக்கு முறை வச்சிருப்பாங்க ஒரு மனைவிமார்களுக்கான முறைகள் உண்டு ஆனால் தினமுமே என்ன செய்வாங்கன்னா அசருக்கு பின்னால ஒரு முலாக்காத்து நடக்கும் ஒரு சந்திப்பு நடக்கும் அசர்ல இருந்து மதுரை வரைக்கும் அலை செல்லும் கிட்டத்தட்ட அவங்களோட பத்து மனைவிமார்களுடைய வீட்டுக்கும் போயிட்டு வந்துருவாங்க ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வருவாங்க பொதுவாக மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஹக்குகளில் வந்து நம்ம பண்காசுகளை கொடுக்குறோம் நிறைய விஷயங்களை நம்ம கொடுக்குறோம் வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்குறோம் ஆனால் அது மட்டுமே ஒரு மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய ஹக்கு கிடையாது நபிகள் நாயகம் செல்லல்லாலை செல்லத்தில் குடும்ப வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்னு ஒரு சாபி கேட்ட பொழுது செல்லல் அலி செல்லம் ஒரு மூணு விஷயத்த சொல்லுவாங்க அம்லிக் லிஸ்ஸா நக் நாவை கொஞ்சம் அடக்கி வாசியும்பாங்க குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னா அம்லிக் லிசானக் நாவு பெரிய ஆபத்தானது நாவை கொஞ்சம் அடக்கி வாசி வல் எச பைத்தக் அதிகமான நேரங்களை மனைவி மக்களுக்கு கொடு உன் வெளி வேலைகள் முடிஞ்சிட்டா தேவையில்லாத நேரங்களை மற்ற இதுக்கு கொடுக்கறத விட மனைவி மக்களுக்கு நேரத்தை கொடு வபுக்கு அதா சத்தியாத்தி தவறுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உன் மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா இறங்குறதுக்கு யோசிக்காத இறங்கிரு அப்படின்னாங்க செல்லல்லாளி செல்லம் அழகான குடும்ப வாழ்க்கைக்கான மூன்று வழிகாட்டுதல்கள் அழகாக சொல்லி கொடுக்குறாங்க எனவே நபிகள் நாயகம் செல்லல் ஆலைசனத்தினுடைய குடும்பத்தில் மனைவிமார்கள் மூலமாக வந்த பெரிய நெருக்கடி அது அந்த செல்லல் ஆலை எதிர்கொண்ட விதம் சில நேரங்களில் நபிகள் நாயகம் செல்லல்லாக செல்ல இப்படியான நெருக்கடி வந்தது ஒவ்வொரு மனைவிமார்கள் அந்த டைம் கரெக்டாக கொடுப்பாங்க அந்த அசரில் இருந்து மதுரை வரைக்கும் போய் பேசுறது நான் அதுதான் சொன்னேன் பேசணும் மனைவிட்டே உட்கார்ந்து பேசணும் மக்கள்கிட்ட உட்கார்ந்து பேசணும் அவங்க பேசுறதை கேட்கணும் ரெண்டு விஷயம் ஹரீஸ் சொன்ன தெருக்குது ஒன்று நாம் பேசுறது ஒன்று இன்னொன்று அவங்கள அவங்க பேசுறத காது கொடுத்து கேட்கறது அது கேட்டாலே அது ஒரு பெரிய ஹக்குங்கிறாங்க மிக நாயகம் செல்லலாகோ அலேகோ செல்லம் அப்படி கொஞ்சம் சந்தித்து பேசுறதுக்குன்னே போவாங்க போய் அப்படி அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு மனைவியோடைய அந்த டைமிங் அப்படியே அது வந்துக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா ஒரு மனைவியினுடைய வீட்டில் மட்டும் கொஞ்சம் டைமிங் அதிகமாக இருக்க ஆரம்பிச்சு என்னன்னா ஹஃசார் அடிகள் தான் ஹஃபார் அடிகள் தான் உங்களுடைய வீட்டில் போட்டு டைம் வந்து அதிகமா இருக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வைங்கல நேரத்தை ஒரு பத்து மனைவிமார்களுக்கு பிரிக்கணும்னா ஒரு ஒரு மனைவிக்கு எவ்வளவு நேரமோ செல்ல ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இது அப்படியே டைமிங் மனைவிமார்களுடைய வீடுங்கிறது இந்த தெருல ஒன்றும் அந்த தெருல ஒண்ணு இப்படி இருக்காது பார்த்தா வரிசையா தான் இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஜன்னத்தில் செல்லல்லா அலி செல்லத்தினுடைய ஜன்னத்தில் பக்கி இருக்கிற அதுக்கு முன்னால செல்லா அலி செல்லத்தினுடைய அந்த வீட்டை ஒட்டி இருக்கிற ரவுலா ஒட்டி இருக்கிற வரிசையாக இருக்கிற வீடுகள் தான் அடுத்தடுத்து இருக்கிற அறைகள் தான் அந்த வீடுகள் கூட சொல்ல முடியாது செல்லா அலி செல்லம் ஒரு சின்ன சின்ன அறைகளாக தான் அந்த வீடுகள் இருந்துச்சு கொஞ்சம் ராத்திரி நான் பேர் செல்லல்லா அலி செல்லம் இப்படி ஹசா அலி அல்லா அவனுடைய வீட்டில் மாத்திரம் கொஞ்சம் டைம் கொஞ்சம் அதிகமான உடனே என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பித்தாங்க மற்ற மனைவிமார்கள் வந்து டைம் கொஞ்சம் அதிகமாக்குது ஏன்னா ரசூலை வந்து நபிய வாழ்க்கையை பகிர்ந்துக்கிறது இல்லை எல்லா இப்போ ரசூலோடு கிடைக்கிற டைம்ங்கிறது பெரிய பாக்கியமானவில்லை மனைவிமார்கள் விட்டு கொடுப்பாங்களே அப்போ ஆயிஷா லீல்லாவும் அண்ணகா வந்து கொஞ்சம் துருவி துருவி ஆராய ஆரம்பித்தாங்க ஆராய்ச்சி விஷயம் தெரிஞ்சிச்சு எப்போவுமே ஹஃசனாயினுடைய வீட்டில் போனோம்னா அவங்க ஏதோ ரசூலுல்லாவுக்கு பிடிச்சமான ஒரு பலகாரம் செஞ்சு கொடுக்குறாங்க தேனில் அது செல்லாடுசனுக்கு ரொம்ப பிடிக்கும் எப்படியாவது செல்லாடை செல்லத்தை ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்கணும் மனைவிமார்களுக்கு ஆள் தானே செல்லாடை செல்ல வந்து இந்த தேனில் ஒரு அல்வா மாதிரி செய்வாங்க அந்த இதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டான ஆள் யாருன்னா அப்சார் அடி எல்லாம் இது தெரிஞ்சு போச்சு தினமும் இந்த வேலை நடக்குது இதை செஞ்சு கொடுக்கறதுக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறது எப்படியோ துருவி செய்தி எடுத்துட்டாங்க அப்சார் அடி எல்லாம் இப்போ அடுத்த என்னென்ன பிளான் நடக்குது என்னென்னா சவுதா அடி எல்லாம் ரசூல் செல்லாடை செல்லத்தினுடைய மனைவி அதே மாதிரி சஃபியா அடி எல்லாம் எல்லாத்தையும் கூட்டு சேர்த்துக்கிட்டாங்க சவுதாரியாக இருந்தால் சபியாரர்கள் தான் ஆயுஷார் மூணு பேரும் கூட்டு சேர்ந்து நம்ம முதல்ல இது நிறுத்தி ஆகணும் அவங்கள்ட்ட இப்படி இவ்வளோ டைமிங் எடுக்கலாம் அதனால் நம்ம அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணணும்னு சொல்லிட்டு சிலநாளை செல்ல உன் வீட்டுக்கு வந்தால் இந்தனா மின்க முதல்ல சவுதாட்டை சொன்னாங்கன்னா அடுத்து உங்கள்கிட்ட தான் வருவாங்க ஓன் வீட்டுக்கு வந்தால் நீ என்ன செய்யணும்னா என்ன இவ்வளோ நாற்றம் அடிக்குது என்னத்தை போய் சாப்பிட்டு வந்தீங்கன்னு நீ கேளு என்ன இவ்வளோ சுமல் இருக்குது அப்படி நீ கேளு உங்கள் வீட்டுக்கு வந்தன்னா நீ கேளுங்க சபியாட்டை என் வீட்டுக்கு வந்தால் நான் கேட்குறேன் அப்படி மூணு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு சிலர் ஆலீஸ்ல மன செஞ்சாங்க அதே மாதிரி சகோதர அடிகளெலாம் வீட்டுக்கு போனேன் போன உடனே என்னங்க ஒரு மாதிரியா ஸ்மெல் இருக்குது என்ன ஸ்மெல் என்னத்தை சாப்பிட்டீங்க சிலந்த ஆலீசுன்னு சொன்னாங்க அப்பாவி மாதிரி இல்லை நான் ஒன்றும் சாப்பிட நான் தேன் தானே சாப்பிட்டேன் வேற ஒன்றும் புதுசாக ஒன்றும் சாப்பிடலையா இல்லை தேனா ஏன் இவ்வளோ ஸ்மெல் வருது அதில் என்ன அவ்வளோ ஒரு கெட்டு போன தேன் அப்படிங்கிற மாதிரி இதையா ஒன்று சொல்லி விட்டோன்னு சில அப்படிலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்பாவித்தனமாக என்ன செஞ்சுட்டாங்க அடுத்த மனைவியனுடைய வீட்டுக்கு பேசிட்டு போயிட்டாங்க அதே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி ஷபியார்லேயே தான் ஒன்றுதான் சொல்லி வச்ச மாதிரி ஆயிஷா லேயில்தான் ஒன்றுதான் மூணு பேரும் கண்டினியூவாக இப்படி சொன்ன உடனே சிறலாரி சொன்ன உண்மையை அப்போ அப்படி ஒன்று இருக்கும் போல தெரியுதுன்னு நினைச்சு அல்லாமல் மேல சத்தியமா நான் தேனே சாப்பிட மாட்டேன் அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அது நடந்துருச்சு தேனை நான் தொட தொடமாட்டேன்ட்டாங்க சிறலாரி அல்லா ஹராலாக்கின தேனை தம் மனைவிமார்களுடைய திருப்திக்காக ஹராமாக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த பொருள்பட தான் அல்லாஹு தால இந்த வசனத்தை அல்லாஹு எனவே நபிகள் நாயகம் செல்லு அழிகு செல்லத்தினுடைய குடும்ப வாழ்க்கையில மனைவிமார்களின் மூலமாக இந்த மாதிரி பல்வேறு நெருக்கடிகள் வந்தாலும் கூட செல்லாஹு அழிகு வசல்லம் அத கோபத்துடனோ கடுமையாகவோ கண்டித்தோ தண்டித்தோ எந்த சூழ்நிலையிலும் செல்லல்லாக செல்லம் அப்படி அந்த விஷயத்தை எதிர்கொள்ளாமல் அதை அணுகின அப்பாவித்தனமான அந்த விதம் பல்வேறு சூழல்களில் செல்லலாக அழைகுவ செல்லும் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மனைவிமார்கள்கிட்ட விட்டு கொடுத்திருக்கிறாங்க தோத்திருக்கிறாங்க அந்த விஷயங்களை கண்டும் காணாமல் போயிருக்கிறாங்க அல்லாஹு தால இன்று ஓதப்பட்ட வசனத்தில் சொல்லுவான் உங்களுக்கு குடும்ப உறவு நினைக்கணும்னு சொன்னான் உறவு முறைகள் நினைக்கணும்னா நீங்க மூன்று விஷயத்தை கடைபிடிக்கணும்னு அல்லாஹ் குரான் சொல்றான் இன்று ஓதப்பட்ட வசனத்தில் தாஃபுரு அவர்கள் சில நேரங்களில் அறியாமையாக செய்கிற இந்த தவறுகளை நீங்க மன்னிக்கணும் அதை மறக்கணும் அதை சொல்லி காட்டாமல் கடந்து போகணும் எல்லாம் மூணு விஷயத்தை அந்த அவத்தால சொல்லுவோம் குடும்ப வாழ்க்கையில் பல நேரங்களில் மன்னிச்சிருவான் ஆனால் மன்னிச்சதுக்கு பின்னால் வேறு ஒரு கட்டங்கள் வரும்போது நம்ம அதை சொல்லி காமிச்சிடுவோம் மறுபடியும் அது பிரச்சனைக்கான காரணமாக இருக்குது செல்ல ஆளுனா ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த பிரச்சனையை நீங்கள் முதல்ல மன்னிங்க இரண்டாவது அதை மறைச்சிருங்க மூன்றாவது அதை மறுபடியும் சொல்லாத அளவுக்கு மறந்து கடந்துருங்க மன்னிக்கிறது மறைக்கிறது மறக்கிறது

صلی اللہ وسلم علی سیدنا محمد وصحبہ اجمعین اللہ رب العالمین صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی